இன்னைக்கு நம்ம யாரை பா யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஏழா எழுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஆப்பிரிக்க கண்டத்தில் வாழ்ந்த ஒரு நபருடைய டிஎன்ஏவும் நம்ம தமிழ்நாடு மதுரை மாவட்டம் உசிலப்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சிறு கிராமத்தில் பிறந்த விருமாண்டி அப்படிங்கிறவருடைய டிஎன்ஏவும் ஒத்து போகுது. இந்த டிஎன்ஏக்கு வந்து இந்த டிஎன்ஏக்கு வந்து வயசு வந்து எழுபது ஆயிரம் வருடங்கள் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றன. இந்த விருமாண்டி அப்படிங்கிறவங்க வந்து இவர் தான் இப்போ உலகத்திலேயே மூத்த மனிதன், ஆதி மனிதன் அப்படிங்கிறத நம்ம வந்து இதன் மூலம் அறிகிறோம். இனி அதாவது இனி நான் தான் உயர் சாதி, நான் தான் மூத்தவன், நான் தான் அப்படி இப்படின்னு எவனாவது கம்பு சுத்திக்கிட்டு இருந்தீங்க, ஜாதி பிரிவினையும் மத பிரிவினையும் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, உங்களை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல கிடையாது. ஏன் அப்படி சொல்றோம்னா, ஆதித்தமிழன் விருமாண்டி தான். விருமாண்டி அவர் தான் இப்போ வந்து மூத்த தமிழர், மூத்த மனிதன் அப்படிங்கிறத, ஆதி மூத்த குடி தமிழன் அப்படிங்கிறத இன்னைக்கு நாடு அறிஞ்சிருக்கு, இந்த நாட்டுக்கு உணர்த்திருக்கிறோம். ஸோ இனி நாங்கள் பெரியவன், நீ பெரியவன், இவன் பெரியவன் அப்படின்னு இல்லை, எல்லாரும் விருமாண்டிக்கு கீழே தான். புரியுதா? அதாவது விருமாண்டி மட்டும்தான் கலப்பு இல்லாம ஒரிஜினல் மரபணுல அவர் வந்திருக்கிறார். ஒரிஜினல் மரபணுல வந்திருக்கிறாரு அப்படின்னா, அதாவது தென் மாவட்டங்கள்ல வந்து சொந்த சொந்த அத்தை பொண்ணு அக்கா பொண்ணு இந்த மாதிரி உறவு முறையில வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்க. இப்படி செஞ்சு வந்ததுனால தான், இந்த மாதிரியான திருமணங்கள் செஞ்சு வந்த கால சூழ்நிலையினால தான் இன்னைக்கு விருமாண்டியோட டிஎன்ஏ அந்த ஜீன் வந்து அந்த இது வந்து எழுபதா எழுபதாயிரம் வருடத்துக்கு முன்பான டிஎன்ஏ இதுதான் உலகத்திலே மூத்த மனிதனா இருக்க முடியும், ஆதி தமிழனா ஆதி மனிதனா இருக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு உணர்த்துது. இன்னைக்கு இந்த கலப்பினம், இந்த கலப்பின ஆட்கள் ஃபுல்லெல்லாம் வந்து கலப்பு திருமணம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நாட்டை சீர்குலைக்கணும் அப்படிங்கிற இதே இந்த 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 அடிப்படையான ஆதாரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் காதல் திருமணம் பண்ணுங்க, நீங்க அங்க ஓடுங்க இங்க ஓடுங்க. எங்க ஆபீஸ்லயே வந்து சிபி இந்த சிபிஐஎம்லாம் இருக்காங்களா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, எங்க ஆபீஸ்ல வந்து கல்யாணம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பொதுச் செயலாளரா இல்லை மாநில செயலாளர் இந்த சண்முகங்கிறவர், உனக்கு என்ன வேலையா, உனக்கு என்ன வேலை? அதாவது நீ வந்து பொது உடைமை கட்சி கிடையாது, நீ தொழிலாளருக்கான கட்சின்னு தான் நீ பேசிக்கிட்டு இருக்க. நீ எதுக்கு காதலுக்குள்ளேயும் இந்த சாதிக்குள்ளேயும் போற? நான் அந்த கம்யூனிஸ்ட்ல கொஞ்ச நாள் இருந்தேன். உன்னுடைய ஒரே அந்த கம்யூனிஸ்ட்ல மீட்டிங்ல போனா எப்ப பார்த்தாலும் ஜாதியை பத்தியே பேசுவான். ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை ஒழிக்கணும், என்ன மயத்துக்களை ஒழிக்கணும் ஜாதியை? ஆ? எதுக்கு ஒழிக்கணுங்க? அவன் அவன் இருந்துட்டு போறான். இப்போ கம்யூனிஸ்ட் தான் கேரளாவில் ஆண்டுகிட்டு இருக்கு. ஏன் அங்கே எல்லாருடைய ஜாதியை ஒழிச்சிட்டாங்களா? இல்லை பேர்ல இருந்தா ஜாதியை நீக்கியிருக்காங்களா? ஆ ஆந்திராவை பாரு, தெலுங்கானாவை பாரு, ஏன் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே ஜாதி அடிப்படையில் அடிப்படையில் தான் இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அதுக்காக வந்து ஏதோ தமிழ்நாடு முன்னோடி முன்மாதிரியான மாநிலம் இல்லை முன்னேறிட்டு அப்படின்னே வச்சுக்கிடுவோம். ஏன் நமக்கு இருக்க கல்வி அறிவில் கேரளா தான் ஃபர்ஸ்ட் இருக்கான். ஏன் அவன் அதையும் வச்சுக்கிட்டு ரன் பண்ணி அந்த ஜாதியோட ஜாதியை அவன் டெவலப் ஆகிட்டு தானே இருக்கான். ஏன் உங்களால் ஏன் முடியாது? ஆ நீ தரம் கெட்டவனா இருக்க, உனக்கு வந்து எந்த வரலாறும் கிடையாது அப்படின்னா அடுத்தவனுடைய வரலாறையும் அழிக்கணும். அவன் வந்து நான் தான் அப்படின்னு எவனும் சொல்லிடக்கூடாது. அதுக்காக எல்லாத்தையும் கலப்பா மாற்றி எல்லாத்தையும் காயடிச்சு விட்டுறணும். உன்னுடைய நோக்கம் தானே இந்த சிபிஐக்கு வந்து நான் சொல்றேன், சிபிஐ எல்லாம் வந்து ஒரு மதிக்கப்படக்கூடிய கட்சி. அதெல்லாம் ரஷ்யால இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களுடைய கையில் இருக்கும்போது அந்த சிபிஐங்கிறது வந்து மதிக்கப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, உலக நாடுகள்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுக்கு ஆதரவா இருந்தவங்க வந்து வரலாறா மாறி இருக்காங்க. இந்தியாவில் எவனாவது வரலாறா மாறி இருக்கானா பாரு, ஒரே கட்சியை நாலு கட்சியா பிரிச்சுட்டான். C P I, C P M, C P L, C P A, B Z A X Y இசட்னு சொல்லி போய்கிட்டே இருப்பான். ஏன்னா சுயநலம், சோறு திங்கணும், சோத்துக்காக இவன் எதனாலும் பண்ணுவான். அந்த சிபிஐஎம் நான் சொல்லுவேன், இந்த சிபிஐல கொஞ்ச நாள் இருந்தேன், எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் சும்மா விட்டா கூட அதுவா ஒளிஞ்சிரும். ஜாதியை பத்தியே பேச, ஜாதியை ஒழியணும், ஜாதியை ஒழியணும். இவனுக்கு வேற கண்டென்ட்டே இல்லை இந்த சிபிஐக்கு. பார்த்தா மதம் சும்மா சும்மா மோடியை திட்டிக்கிட்டு இருக்கான். இதுதான் நான் சொல்லுதேன் கம்யூனிஸ்டுக்கு, இதுதான் சொல்லுதேன். அதாவது உன் சோத்துக்காக ஒரு நல்லவனை திட்டுவியா? ஆஹ் பிரதான் மந்திரி மோடிஜியை நீ திட்டணும்னு நினைக்கிறிய, ஆஹ் அவருடைய அவரை வந்து இந்த த்ரீ சிக்ஸ் இந்த த்ரீ செவன்ட்டி இந்த காஷ்மீர்லலாம் இதை நீக்கினாரே, ஆஹ் செக்ஷன் த்ரீ செவன்ட்டியை, ஆனால் யாரால பண்ண முடியும்? இன்னும் ஒரு பத்தாயிரம் ஆண்டுக்கு ஆண்டுகள் இந்த இந்தியாவை எந்த ஆண்டுகிட்டு இருந்தாலும் எந்த பிரதமராலையும் அதை நீக்க முடியாது. ஏன்னா எவன் மனநிலையுமே இந்தியாவை வந்து வல்லரசாக்கணும், இந்த நம்ம நாய் நா தாய்நாட்டை மதிக்கணும், பாதுகாக்கணும், நம்ம தாய்நாட்டை வந்து பெருமைப்படுத்தணுங்கிற எண்ணம் எந்த பயலுக்கும் கிடையாது. முத முதல்ல இருந்தது மோடிஜிக்கு மட்டும்தான். அவர் தான் இன்னைக்கு வந்து இந்த இந்திய நாட்டை மொத்த டோட்டலாக நான் இன்னைக்கு ஒரு இந்தியன் அப்படின்னு பெருமையாக சொல்ல முடியுதுக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மோடிஜி தான். ஆர்எஸ்எஸ், பிஜேபி அதெல்லாம் ரெண்டாவதுங்க. பிரதான் மந்திரி மோடிஜி வந்து ஒரு உன்னதமான மாமனிதன். நம்ம நாட்டுக்கும் நம்ம தேசத்துக்கும் இந்த கிடைச்சது உண்மையிலே இது வந்து ஒரு இறைவனுடைய அருள், இறைவனுடைய மறு உருவமாக தான் இன்னைக்கு பிரதான் மந்திரி மோடிஜி வந்து நம்ம இந்திய பாரத தேசத்துக்கு ஒரு விடிவெள்ளியா ஒரு சூரியனா இன்னைக்கு விளங்குறாரு அப்படின்னா அவர் உண்மையிலே கடவுளுடைய மறு உருவம் தாங்க. நன்றி.